என் உள்ளம் உம் அன்பை பாடும், என் நாவு உம் நாமம் போற்றும், என் இதயம் உம்மில் மகிழும், எனக்கென்றும் நீர் போதும்.
இன்றைய வாக்குத்தத்த வசனம்.
எசேக்கியேல் 43வது அதிகாரம் அதனுடைய 8வது வசனத்தை வாசிக்கிறேன். அவர்கள் எனக்கும் தங்களுக்கும் நடுவே ஒரு சுவர் இருக்கும்படி தங்கள் வாசற்படியை என் வாசற்படி அண்டையிலும் தங்கள் வாசல் நிலைகளை என் வாசல் நிலைகள் அண்டையிலும் சேர்த்து என் பரிசுத்த நாமத்தை தாங்கள் செய்த அருவருப்புகளினால் தீட்டுப்படுத்தினார்கள். ஆகையால் என் கோபத்திலே அவர்களை நாசமாக்கினேன். கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. எசேக்கியேலுக்கு கர்த்தர் அநேக காரியங்களை காண்பித்துக் கொடுக்கிறார். ஆலயத்திலே நடக்கிற காரியங்கள், ஆலயத்திலே நடக்கிற அருவருப்பான விஷயங்கள், ஜனங்கள் என்ன செய்கிறார்கள் என்பதையெல்லாம் காண்பித்து கொடுத்து ஒவ்வொன்றாய் அவனுக்கு கர்த்தர் வெளிப்படுத்தி கொடுக்கிறார். இந்த நாளில இந்த வார்த்தையை தியானிக்கும்படி ஆவியானவர் சிந்தையிலே கொண்டு வந்தார். அந்த முதற் பகுதியை பாருங்கள். எனக்கும் தங்களுக்கும் நடுவே சுவர் இருக்கும்படி என்ன செய்கிறார்களாம்? அருவருப்புகளினாலே தீட்டுப்படுத்தினார்கள். அதனால என்ன நடந்தது? ஆகையால் என் கோபத்திலே அவர்களை நாசமாக்கினேன். அருவருப்புகள் நம்மில் வெளிப்படும் போது அது எதை செய்கிறது தெரியுமா? நமக்கும் தேவனுக்கும் நடுவே அருவருப்புகள் ஒரு சுவர் போல காணப்படுகிறது. சுவர் போல காணப்படுவது என்பதின் அர்த்தம், நம்மால் அவரை பார்க்க முடியாது, அவரால் நம்மை பார்க்க முடியாது. ஆதாம் முதலாவது பாவம் செய்தான். ஏதேன் தோட்டத்திலே தம்முடைய சாயலாய் சிருஷ்டிக்கிறார் மனிதனை, ஆணும் பெண்ணுமாக சிருஷ்டித்தார். ஆதாம் என்றும் ஏவாள் என்றும் பெயரிடப்பட்டார். அவன் தேவனோடு உறவாடுகிற அந்த உன்னத அனுபவத்துக்குள் இருந்தவன். பிசாசினால் வஞ்சிக்கப்பட்டு அவன் பாவம் செய்த போது மீண்டும் தேவன் தோட்டத்துக்குள்ளே வருகிறார். வந்த தேவன் அவனை பார்க்க முடியவில்லை. ஆதாமே, நீ எங்கே இருக்கிறாய் என்று தேடுகிறார். அதை நான் இதோடு சேர்த்து சொல்ல விரும்புகிறேன். எப்பொழுது பாவம் செய்தானோ அந்த பாவம் அவனுக்கும் தேவனுக்கும் நடுவே சுவராய் நிற்கிறது. எப்பொழுது நமக்கு தேவனோடு உள்ள உறவு துண்டிக்கப்படுகிறதோ அல்லது தேவனுக்கும் நமக்கு நடுவே விரிசல் உண்டாகிறதோ, பிரிவு உண்டாகிறதோ, அப்பொழுது முதல் நாம் நாசமாக ஆரம்பிக்கிறோம் என்ற அர்த்தம். அதன் அர்த்தம் என்ன? அவரிடத்திலிருந்து நான் விலகும் போது அந்த தருணத்தை பிசாசானவன் சரியாய் பயன்படுத்தி என்னை ஆட்கொள்ள பார்ப்பான். இதுதான் உண்மை. என கேட்கிற அன்பு சகோதரா சகோதரி, அநேக காரியங்களுக்கு நாம் நம்முடைய வாழ்க்கையில இடம் கொடுக்கிறோம். ஆனால் அவைகளில் அநேகம் நம்மை தேவனை விட்டு விலக்குகிறது என்றும் நமக்கும் தேவனுக்கும் நடுவே சுவராய் நிற்கிறது என்றும் நாம் பல நேரங்களில் உணர்கிறதில்லை. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொன்னார், நான் மெய்யான திராட்சை செடி, நீங்கள் கொடிகள் என்று. என்னை அல்லாமல் உங்களால் ஒன்றும் செய்யக்கூடாது என்று. கொடி பார்க்க படர்ந்திருக்கும், அழகா இருக்கும். ஆனால் திராட்சை செடியோடு உள்ள அந்த உறவு துண்டிக்கப்பட்ட அடுத்த செகண்டே அது செத்தது, அது நாசமாகிவிடும். அதே போலதான் நமக்கும் தேவனுக்கும் நடுவே ஒரு சின்ன கேப் போதும் நம் நாசமாவதற்கு. எனவே நாசமாக்குகிற அருவருப்புகள் இன்னதென்பதை உணர்ந்து அவற்றை அப்புறப்படுத்துங்கள். தேவன் தம்மிடத்துல நெருங்கி வர ஏற்ற சமயத்திலே சகாயம் செய்யும் கிருபையும் இரக்கத்தை நாம் பெற்றுக்கொள்ளும்படி நாம் அவரிடத்தில் நெருங்கி வரத்தக்க ஜீவ மார்க்கத்தை நமக்கு ஏற்படுத்தி இருக்கிறார். அன்று மகா பரிசுத்த ஸ்தலத்தை மூடியிருந்த திரைச்சீலை மேலிருந்து கீழாக கிழிக்கப்பட்டது. எதற்காக? வருடத்துக்கு ஒரு முறை பிரதான ஆசாரியன் மாத்திரமே பிரவேசிக்க வேண்டிய அவ்விடத்தில் நானும் நீங்களும் தேவ இரக்கத்தை பெற்று வர வேண்டும், அந்த கிருபாசனத்தண்டை நெருங்கி வர வேண்டும், அவரோடு நெருங்கி இருக்க வேண்டும் என்பதற்காகவே. ஆனால் பிசாசானவன் என்ன செய்கிறான்? பாழாக்குகிற ஆமென் அருவருப்புகளை செய்ய வைத்து அதற்கு ஏற்றாற் போல ஜனங்களை வஞ்சித்து அந்த காரியங்களில் நாட்டம் கொண்டு ஜனங்கள் செய்வது நிமித்தம் தேவனுக்கும் அவர்களுக்கும் நடுவே ஒரு சுவர் போல அல்லது ஒரு பிரிவினை காணப்படுகிறது. ஒரு நாள் நம்முடைய வாழ்க்கையில இப்படிப்பட்ட நிலை உண்டாகாதபடிக்கு ஜாக்கிரதையா இருக்க வேண்டும். காரணம், அவர் இல்லாமல் நாம இல்லை, எப்போதும் அவரோடு இருக்கணும். அதற்கு நாம் செய்ய வேண்டியது என்ன? எந்த காரியம் நமக்கும் தேவனுக்கும் நடுவே பிரிவை உண்டாக்குகிறதோ அதை நஷ்டம் என்றும் குப்பை என்றும் எண்ணி தள்ள வேண்டும். இயேசுவோடு சேர்ந்திருப்போம். நம்மை நாசமாக்குகிற அருவருப்புகளை அப்புறப்படுத்துவோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. கிருபை இரக்கம் நிறைந்த நல்ல தகப்பனே, பரிசுத்த பிதாவே, நீர் எங்களோடு பேசுகிறவர், எங்களை தேற்றுகிறவர், திடப்படுத்துகிறவர், தைரியப்படுத்துகிறவர், எங்களை உடைத்து உருவாக்குகிறவர், எங்களை உணர்த்துகிறவர். நீர் எழுதி தந்த நல்ல வார்த்தைகளுக்காய் ஸ்தோத்திரம். இவைகள் ஜீவன் உள்ளவைகள், இன்றும் பேசி கொண்டிருக்கிறவைகள். இந்த நாளிலே எங்களை உணர்த்தின கிருபைகளுக்காய் ஸ்தோத்திரம். நாசமாக்குகிற அருவருப்புகளை நாங்கள் எங்களை விட்டு அப்புறப்படுத்த, உம்மோடு இன்னும் கிட்டி சேர, எங்களுக்கும் உமக்கும் நடுவே எந்த ஒரு தீமையான காரியமும் சுவராய் வந்துவிடாதபடிக்கு ஆண்டவரே இன்னும் எங்களை இழுத்து கொள்ளும் உணர்வையும் கிருபையும் தந்து கர்த்தர் நடத்தும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.